இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அவங்க பரதநாட்டிய கிளாஸ்க்கு ஆளே வரலன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தா மீனாக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பாவங்க அத்தை, அவங்களோட கிளாஸ்க்கு யாருமே வராமல் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது அவங்க சேர்த்தி விடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு எதுக்கு மீனா வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க அப்படி சொல்கிறீங்க, பாவங்க அத்தை அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து விஜயா பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் பேசுகிறத ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, நீ அம்மா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது சேர்த்தி விடுவ, ஆனால் அம்மா என்ன பண்ணுவாங்க, நீ சேர்த்தி விட்ட ஆளுங்க உன்ன மாதிரி தானே இருப்பாங்க, இவங்களாம் ஃபீஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி உன்னை அசிங்கப்படுத்துவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட மீனாவும், ஆமாங்க அத்தை கண்டிப்பாக அப்படி சொன்னாலும் சொல்லுவாங்க, இருந்தாலும் அவங்க கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, அதுக்கு நம்ம என்ன மீனா பண்ண முடியும், இந்த பார்லர் அம்மா சும்மா இல்லாமல் அம்மா உசுப்பேத்தி விட்டுருச்சு, நீ அம்மா கஷ்டப்படுதுன்னு சொல்லி நீ நினைக்கிற, ஆனால் அந்த பார்லர் அம்மா ஏதாவது கண்டுக்குதா அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க அந்த ரோஹிணி தான் எல்லாம் நெட்ல எல்லாம் வீடியோ போட்டு விட்டுருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டு ஆளுங்க வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, என்ன மீனா சொல்கிற, ஊருக்குள்ளே எவ்வளோ டான்ஸ் கிளாஸ் இருக்குது, அப்படி இருக்கும்போது நம்ம புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சேருவாங்களா, எல்லாருமே பெரிய பெரிய டான்ஸ் கிளாஸ் தானே போய் சேருவாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, அப்படி பார்த்தா நம்ம கிளாஸ்க்கு வந்து யாருமே சேர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா வருவாங்க, ஆனால் உடனே சீக்கிரமே எல்லாரும் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லி இதை நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல, அது மட்டும் இல்லாமல் அதையே நம்பிட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, நம்ம வேற வழியிலையும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. முத்து இப்படி சொன்னதை விஜயாவும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லை, இந்த ரோஹிணி சொன்னான்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கோம், ஆனால் இப்போ வரைக்கும் யாருமே வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அங்கே வராரு. அப்போ விஜயாவை பார்த்துட்டு, என்ன இவ யார் பேசாத நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எங்க அத்தைக்கு பிடிக்கல அப்படிங்கிறக்காக நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கக்கூடாதுங்க, எனக்கு என்னமோ இந்த ரோஹிணியும் மனோஜும் அத்தைக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியே தெரியல, அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ நம்ம ரெண்டு பேரும் அத்தைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் நின்று கேட்டுட்டு இருக்காரு. அப்போ முத்து சொல்றாரு, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா மீனா, அம்மா டான்ஸ் ஆடும்போது நானும் தானே பார்த்தேன், அவ்வளோ அழகாக ஆடுறாங்க, கண்டிப்பாக அங்கே வர ஸ்டூடெண்ட்டுக்கும் அவங்க ரொம்ப நல்லா சொல்லித் தருவாங்க, எனக்கு வந்து ஆசையாக இருக்குது நிறைய பேர்த்த இங்கே சேர்த்தி விடணும், அம்மாவோட ஸ்கூலுக்கு நிறைய பேர் வரணும்னு சொல்லி எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது மீனா, நம்ம யாரையாவது கூட்டிகிட்டு வந்தால் அம்மாவுக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அம்மா அழகாக ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி முத்து சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே மீனா சொல்கிறாங்க, அத்தைக்கு பிடிக்கல அப்படிங்கிறக்காக நம்ம எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாதுங்க, அவங்க ஸ்கூலுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம எதுவுமே கண்டுக்க மாட்டோம், ஆனால் இப்போ ஆளுங்க வராமல் இருக்குங்காட்டிக்கு அத்தை ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, அத்தை கவலைப்படுறதை பார்த்துட்டு நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும், அதனால் அவங்க எதாவது நம்மளை தப்பாக நினச்சாலும் பரவாயில்லைங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள இங்கே கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, அம்மா உன்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் நீ ஏன் திருப்பி திருப்பி இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, நான் சொன்னால் நீ கேளு, கண்டிப்பாக நீ யாரையாவது கூட்டிகிட்டு வந்த அப்படின்னா உன்னையும் அவங்க அசிங்கப்படுத்துவாங்க, வந்தவங்களையும் அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. உங்ககிட்ட பூ கேட்டு வீட்டுக்கு வரவங்களையே அம்மா எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்திருக்காங்கன்னு நீ பார்த்துருக்கியல்ல, அதையெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, நான்லாம் அது ஒன்றும் மறக்கலைங்க, ஆனால் அத்தை கஷ்டப்படுறத பார்க்க எனக்கே வேதனையாக இருக்குது, அவங்க கிளாஸ்க்கு யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு சரியாக சாப்பிடக்கூட மாட்டேங்கிறாங்க, அத்தை இப்படிக்கிறத நினச்சி மாமாவும் ரொம்பவே கவலைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, அப்போ நீ என்னதான் மீனா பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தைங்களை நம்ம கண்டிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வந்து அத்தையோட கிளாஸில் சேர்த்தி விடலாம். அத்தை நம்ம மேலே தான் கோவப்படுவாங்க, ஆனால் வந்த குழந்தைங்க மேலே கண்டிப்பாக கோவப்பட மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைகளை பார்த்துட்டு அத்தை மனசு மாதிரி கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ புரியாமல் பேசுகிற, குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து அதை பார்த்து அம்மா மனசு மாறிடுவாங்களா? நம்ம வீட்டுக்கு தான் கிறிஷ் வந்தான், ஆனால் அம்மா அவனை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினாங்க, எப்படியெல்லாம் பேசினாங்க, அதெல்லாம் நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து இப்படி பேசிட்டு இருக்கிறத கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சியே சின்னதாயிருது. அப்போ முத்து சொல்கிறாரு, சின்ன பையனை கூட பார்க்காம கிறிஷ் இங்கே நம்ம கூட்டிகிட்டு வந்ததுக்கு அம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க, அதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? அதுவும் ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்த பையனை ரெண்டு நாள் கூட இங்கே தங்க விடாமல் இப்படியெல்லாம் அம்மா பேசினாங்க, அதையெல்லாம் தெரிஞ்சுட்டு எப்படி மீனா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து இப்படி சொன்னதை கேட்ட மீனாவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் இல்லைங்க அத்தைக்கு வந்து கிறிஷ் மேலே ஒன்றும் கோவம் கிடையாது, அவனை நாம தானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம், நம்ம மேலே இருக்கிற கோவத்தை தான் கிறிஷ் மேலே காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா சமாதானமே ஆகலை. அப்போ முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆமாங்க கிருஷ்ணன் அம்மா கூட்டிகிட்டு வந்ததுக்கு பதிலாக ரோஹிணியோ ஸ்ருதியோ கூட்டிகிட்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அத்தை எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கிறிஷ் மேலே ஒன்றும் கோவம் கிடையாது, நம்ம ரெண்டு பேர் கூட்டிகிட்டு வந்தாங்காட்டி தான் அந்த கோவத்தை கிறிஷ் மேலே காமிச்சிருக்காங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன மீனா நீ அம்மாவை சரியாக புரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா சொன்னதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, ஆ கரெக்ட் மீனா, இப்போ உன் வாயிலே வந்துருச்சு பார்த்தியா, நீ கூட்டிகிட்டு வந்தங்காட்டி தான் கிறிஷ் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நீ தானே சொன்ன, இதே மாதிரி தானே நீ யாராவது ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு வந்தாலும் அம்மாவுக்கு பிடிக்காது தானே அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. முத்து இப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்கவும் மீனாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஐயோ விடுங்க, நீங்கள் பழைய விஷயத்தையெல்லாம் பேசாதீங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷை வந்து நம்ம அத்தை கிட்ட கேட்காம இங்கே கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு வந்தோம், அதனால தான் அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம கூட்டிகிட்டு வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தைக்கு ஸ்டூடெண்ட்டாக தானே கூட்டிகிட்டு வரோம், அப்படி இருக்கும்போது அத்தை எதுக்கு வெறுக்க போகிறாங்க, கண்டிப்பாக அவங்களோட கிளாஸ்க்கு ஸ்டூடெண்ட் வருதுன்னு சொல்லி சந்தோஷம் தான் படுவாங்க அப்படின்னு சொல்லி மீனா இது ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் இங்கே முத்துக்கு தான் சமாதானமே ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் மீனா சொல்கிறாங்க, நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க, அத்தை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறத நீங்கள் நம்புங்க, எனக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தைய நான் கூட்டிகிட்டு வரேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தைய நீங்கள் கூட்டிகிட்டு வரது கூட்டிகிட்டு வரது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லவும், என்ன மீனா நீ நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. இப்போ என்ன, எனக்கு தெரிஞ்சவங்களோட குழந்தைங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து அம்மாவோட ஸ்கூலில் சேர்த்தி விடணும், அவ்வளோதானே, சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மீனா பார்த்தீங்கன்னா சரி சரி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முத்துவை கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுட்டு இருந்த விஜயா பார்த்தீங்கன்னா மெல்ல திரும்புறாங்க. அப்போ அங்கே அண்ணாமலை நிற்கவும் அதை பார்த்து அப்படியே பயந்துடுறாங்க. நீங்கள் எப்போங்க இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, நீ எப்போ திருட்டுத்தனமாக அவங்க ரெண்டு பேரும் பேசுறது கேட்டுட்டு இருந்தியோ அப்போவே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, நான் ஒன்றும் திருட்டுத்தனமாக பார்க்கல, நான் சும்மா எதேச்சியும் அங்கே வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, எனக்கு உன்னை பற்றி தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் கேட்ட இல்லை அவங்க ரெண்டு பேரும் பேசுனது, நீ தான் எப்போ பாரு முத்துவும் மீனாவும் எதிரி மாதிரி பார்த்துட்டு இருக்க, ஆனால் எந்நேரமும் அவங்க ரெண்டு பேரும் உன்னோட நல்லதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா மூஞ்சி சுளிக்கிறாங்க. உனக்கு யார் உண்மையானவங்க யார் பொய்யானவங்கன்னு இப்போ வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. நானும் தான் மீனா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன், அவள் என்ன சொன்னான்னு கேட்ட இல்லை, நீ என்னதான் அவளை அவமானப்படுத்தினாலும் உனக்கு நல்லது பண்ணணும்னு மட்டும்தான் அவள் நினைக்கிறா. முத்து உன்னோட குணத்தை பற்றி எடுத்து சொல்லியும் அதை கேட்காம மீனா எப்படி உனக்கு நல்லது பண்ணணும்னு துடிக்கிறா. இப்படிப்பட்ட நல்ல மருமகளை தான் நீ இத்தனை குடும்பப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு நான் என்ன குடும்பப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை என்ன கேட்காத உன்னை நீயே கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு போது போது உங்கள் மருமக புராண பாடுனதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. ஆக மொத்தம் முத்துவும் மீனாவும் என்னதான் நல்லது பண்ணுனாலும் இந்த விஜயா கடைசி வரைக்கும் அவங்கள புரிஞ்சுக்கவே மாட்டாங்க போல.